Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். பிழைகள் செய்வது, அவற்றை ஒப்புக்கொள்வதும் திருத்திக் கொள்வதும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இல்லாத போது பிழைகள் அறவே குறைந்துவிடும். அதிகாலை எழுவோம், ஆரோக்கியம் காப்போம். இனிய வணக்கம். இது தினேஷ் லண்டன்ல இருந்து அனுப்பிச்சாங்க. தினேஷ், thank you Dinesh. நான் வந்து இன்னைக்கு நான் சொல்ல போற விஷயம் வந்து இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி நடந்தது. நான் வந்து ஒரு ப்ரோக்ராம்க்கு போயிருந்தேன். அந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே லஞ்ச் சாப்பிட போயிருந்தோம். அப்போ வந்து அதுல வந்து ஒரு அம்மா ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணோட வந்திருந்தாங்க. ஒரு 7-8 வயசு இருக்கும் அந்த பொண்ணுக்கு. நாங்கள் எல்லாருமே என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணோம். அது ஒரு வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட். சாப்பிடும்போது நான் வந்து மீல்ஸ் எடுத்துக்கிட்டேன். சிலவங்க வந்து நான் எடுத்துக்கிட்டாங்க, சிலவங்க வந்து ஃப்ரைட் ரைஸ் எடுத்துக்கிட்டாங்க, ஜீரா ரைஸ் எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. அந்த சின்ன பொண்ணு வந்து தனக்கு வெஜிடபிள் பிரியாணி பிடிக்கும்னு அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அந்த நானை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்றாங்க. நீங்களும் ஆளு கொஞ்சம் எடுத்துக்கோங்க அப்படின்னு ஷேர் பண்ணும்போது அந்த பொண்ணோட அம்மாவுக்கும் ஒரு ஷேர் வருது. அவங்க வந்து அதை எடுத்துட்டு அந்த பொண்ணுக்கு கொடுக்குறாங்க. இந்தா குட்டி ட்ரை பண்ணு அப்படின்னு கொடுக்குறாங்க. கொடுத்தோடனே அந்த பொண்ணு என்ன தெரியுங்களா செஞ்சுச்சு? அந்த பொண்ணு இமீடியட்டா அந்த நான் எடுத்து மோந்து பார்த்துச்சு. மோந்து பார்த்துட்டு, இல்லம்மா எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு கொடுத்துருது. இந்த அம்மா வந்து சொல்றாங்க, எல்லாத்தையும் நீ ட்ரை பண்ணு, நீ ட்ரை பண்ணி பிடிக்கலன்னா பரவாயில்ல, நீ கண்டிப்பா ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து இல்லை எனக்கு பிடிக்கல, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா அது வந்து எடுத்து மோந்து பார்த்துருச்சு. அந்த அம்மாவுக்கு ஒரே வருத்தம். அப்புறம் வந்து அவங்க அதுல அந்த பன்னீர் பட்டர் மசாலா ஆர்டர் பண்ணாங்க. அதுல இருக்கிற பன்னீர் எடுத்து கொடுக்குறாங்க. எப்படியெல்லாம் அந்த நானை சாப்பிட வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த அம்மா வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து ஒத்துக்கவே வரல, ஒத்துக்கவே இல்லை. அந்த குழந்தை சாப்பிடல. அப்புறம் நான் சொன்னேன், இது நீங்க ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்குற அளவுக்கு இது ஒன்றும் கிரேட்டான ஃபுட்டு கிடையாது. ஏன்னா அது மைதால தான் செஞ்சிருக்கு, அதுல ஈஸ்ட் இருக்கு. நீங்க அதை ஏன் ஃபோர்ஸ் பண்றீங்க, விட்டுருங்க அப்படின்னோடனே அந்த அம்மாவுக்கு வந்து நான் சொன்னதும் பிடிச்சிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அவங்களோட எண்ணம் வந்து குழந்தை எல்லாத்தையும் சாப்பிட்டு பழகணும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம், which is not wrong. அது அவங்க நினைக்கிறதுல தப்பு இல்லை. ஆனா நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, நம்ம எதை கொடுக்கணும் எதை கொடுக்க கூடாதுன்னு அங்க ஒரு வரைமுறை இருக்கு. இந்த நான் வந்து மைதால பண்ணியிருக்கு, அதுல ஈஸ்ட் இருக்கு. குழந்தை தெளிவா ஒரு சாப்பாடு எடுக்குது, மோந்து பாக்குது. அந்த மோந்து பார்க்கும் போதே அதுக்கு அந்த சாப்பாட்டோட விஷயங்கள் அதோட மையம் கண்டிப்பா மூளை வந்து ரீட் பண்ணிட்டு தான் அது ரிஜெக்ட் பண்ணுது. ஓகேங்களா?
ஏன் ரிஜெக்ட் பண்ணுது? அதுக்கு அந்த ஈஸ்டோட ஸ்மெல் பிடிச்சிருக்காது. அந்த நானும் அதுக்கு அட்ராக்டிவா இல்லை. I don't know really அது மனசுல இருந்து என்ன இருந்ததுன்னு தெரியல. பட் அது ஸ்மெல் பண்ணிட்டு தான் அந்த குழந்தை வேண்டான்னு சொல்லுது. இந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப வருத்தம், சாப்பிட்டு பார்க்கல சாப்பிட்டு பார்க்கலன்னு. ஒரு பெற்றோர்களா குழந்தைங்க வந்து நல்லா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனா எதை கொடுக்கணும் எதை கொடுக்க கூடாதுன்னு கண்டிப்பா தெரியணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க காலப்போக்கில் தேவைன்னா கத்துக்குவாங்க. இது சின்ன பிள்ளையில இருந்தே மைதா கொடுக்கணும், பரோட்டா கொடுக்கணும், நூடுல்ஸ் கொடுக்கணுங்கிறது எல்லாமே ஒரு பெற்றோர்கள் என்ன பண்றீங்கன்னா உங்களுக்கு பிடித்த சாப்பாடை குழந்தைங்க சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க. அப்புறம் அந்த குழந்தைங்களே பெருசான பிறகு ஐயோ இது ஹெல்த்தியா இல்லை, இது ஏன் சாப்பிட்ற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே திருப்பி கேட்போம். பெற்றோர்களுக்கு வந்து ஒரே குழப்பமா இருக்கு, எதை கொடுக்கணும் எதற்கு கொடுக்க கூடாது, இதனால பின்னாடி என்ன பாதிப்புன்னு நீங்க வந்து பெர்மனண்டா நினைக்கிறது இல்ல, டெம்பரரியாவே நம்ம திங்க் பண்றோம். டெம்பரரியா திங்க் பண்ணும்போது என்ன பண்றோம்னா நமக்கு அறியாமையே நம்ம வந்து சாப்பாட்டுல பிடிக்காத விஷயங்கள் பிடிச்ச விஷயங்கள் நமக்கு எது மூளைக்கு பிடிக்குதோ நமக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்கோ அதை வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்து சில குழந்தைங்களும் அதையே பழகி அடிக்ட் ஆயிடுறாங்க. எந்த குழந்தையும் குழந்தை பிறந்த உடனே அது என்ன கேட்குது? பிறந்த குழந்தை தாய்ப்பால் தான் கேட்குது. அதுக்கப்புறமே நம்ம என்ன பண்றோம்? சோறு ஊட்டி பழக்கிறோம். எதை ஊட்டுறோம்? இட்லி ஊட்டுறோம், சாதம் ஊட்டுறோம், பருப்பு ஊட்டுறோம், இப்படிதான் ஊட்டுறோம். இங்க எங்க வந்தது பரோட்டா? இங்க எங்க வந்தது நூடுல்ஸு? இது எல்லாமே நம்மளோட கன்வீனியன்ஸ்க்கு சொல்லித்தரோம். அப்புறம் அதே பேரண்ட்ஸ் வந்து இதெல்லாம் ஹெல்த்தி இல்லைன்னு சொல்றோம். குழந்தைங்களை குழப்புறது கண்டிப்பா இது பேரண்ட்ஸ் தான். அப்புறம் அதுலயே இன்னொரு அம்மா இருந்தாங்க. அந்த இன்னொரு அம்மா வந்து அவங்க வந்து என்னோட கிளாஸ் வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸ் நடந்துச்சு, அதை வந்து அவங்க அட்டன் பண்ணாங்க. அந்த ஆன்லைன் கிளாஸ் பேர் வந்து டிஜிட்டல் டீடாக்ஸ். அந்த போர்ஷன் அவங்க அட்டன் பண்ணாங்க. அதில் நான் வந்து ஒரு சப்பாத்தி ப்ராஜெக்ட்னு ஒன்று போர்ஷன் அவங்க அட்டன் பண்ணாங்க. அதில் நான் வந்து ஒரு சப்பாத்தி ப்ராஜெக்ட்னு ஒன்று கொடுத்துருந்தேன். இப்போ அவங்க சொன்னாங்க, உங்கள் ப்ராஜெக்ட்ல எல்லாமே சரிங்க மேடம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் வந்து எங்கள் பையன் வந்து அந்த சப்பாத்தி மாவு மட்டும் பிணைய முடியலன்னு சொல்கிறாப்புல, கை வலிக்குதுன்னு சொல்கிறாப்புல அப்படின்னு. நான் சொன்னேன், சப்பாத்தி மாவு ஒன்று பிணையிறது ரொம்ப கஷ்டம் இல்லையம்மா அப்படின்னு. இப்போ அது எல்லாமே செஞ்சிடறாப்புலைங்க மேடம், ஆனால் அந்த சப்பாத்தி பிணையிறது மட்டும் பண்ண மாட்டேங்கிறாப்புலன்னு. இப்போ நான் சொன்னேன், அது ரொம்ப கஷ்டமானது இல்லையே அப்படின்னு நான் திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களே சொல்றாங்க, இதே இது மேடம் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பிசைஞ்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப இங்க சாய்ஸ் யார் அந்த பசங்களுக்கு கொடுத்தது? உனக்கு கை வலிக்குதுமா வேண்டான்னு ஏன் சொல்றாங்க? ஏன்னா இந்த அம்மா வந்து உடனே அதை வாங்கி பிசைஞ்சிருவாங்க. ஓகேயா? இதுதான் அந்த பேசிக்கான விஷயம். எப்போ நீங்க குழந்தைங்கள வளர விட்டு ஒரு ஸ்டெப் தள்ளி நின்று பாக்குறீங்களோ குழந்தைங்க எல்லாத்தையும் பெர்ஃபெக்டா பண்ணுவாங்க.
நீங்க ப்ரொடெக்ஷனுங்கிற பேர்ல ஆர் உங்களுக்கு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கு, எனக்கு பொறுமை இல்லை, இந்த மாதிரி காரணத்தினாலதான் குழந்தைங்க வந்து அவங்க கத்துக்க வேண்டிய விஷயத்த கத்துக்காம, நான் திருப்பி சொல்றேன், நீங்க உங்க வீட்டுல கத்துக்க வேண்டிய விஷயத்த பிள்ளைங்களுக்கு கத்துக் கொடுக்கல அப்படின்னா அவங்க கண்டிப்பா வெளியில போய் இந்த பேசிக்கான விஷயத்த கத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க புதுசா கத்துக்கிற டைம் வந்து ரொம்ப கம்மியாகும், ஆர் ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா பேசிக்கான விஷயத்த கத்துக்கிட்ட பிறகுதான் அட்வான்ஸான விஷயத்த கத்துக்க முடியும். அவங்க மூளை அப்படிதான் போகும். இல்லாட்டி நேரா அட்வான்ஸான விஷயம் கத்துக்கிட்டாங்கன்னா பேசிக்கான விஷயத்த கத்துக்கிறதுக்கு அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வீட்லயே நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வெளியில போகும்போது பல விஷயங்கள், புதுமையான விஷயங்கள் அது எல்லாமே உங்களுக்கு கத்துக்கலாம். இந்த பேசிக்கான விஷயம் சப்பாத்தி தானே அப்படின்னு கிடையாது, இதுல நிறைய சயின்ஸ் இருக்கு. நான் இன்னொருத்தவங்க பார்த்தப்ப சொன்னாங்க, மேடம் சப்பாத்தி செம்மங்க மேடம், ஆனா நான் என் குழந்தைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணல. ஸோ ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல அப்படின்னு அதுக்கு அவங்களுக்கு பதில் இல்லை. அப்ப நான் சொன்னேன், இது வந்து உங்களுக்கு தெரியாது, இந்த சப்பாத்தி ப்ராஜெக்ட் வந்து MBA நீங்க படிக்கிறதுக்கு சமம். அவ்வளோ விஷயங்களை அந்த சப்பாத்தி ப்ராஜெக்ட் நான் கொடுத்துருக்கேன். நீங்க வந்து அது சப்பாத்தின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிக்குது, ஆனா அது நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணல. ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல? ஏன்னா உங்களுக்கு வந்து சோம்பேறித்தனம். ஓகேங்களா? நீங்களா வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு அது எல்லாமே நான் ஸ்டெப் ஸ்டெப்பா கொடுத்து எல்லாமே பர்ஃபெக்டா கொடுத்துருந்தேன். அப்பயும் அவங்களால செய்ய முடியல அப்படின்னா ஏன்னா அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. இது இந்த மாதிரி பண்ணாதவங்க என்ன பண்றாங்க, பின்னாடி வந்து நிறைய காசு கட்டி நிறைய பெரிய பெரிய விஷயத்துக்கு வந்து செலவு பண்ணிட்டு சாதாரண விஷயத்த கத்துக்கிட்டு இருக்கோம். MBA சிலபஸை இந்த சப்பாத்தி ப்ராஜெக்ட்ல கத்துக்கலாம். ஓகேங்களா? இதை வந்து பேரண்ட்ஸ் தான் இங்க பிரச்சனை, குழந்தைங்க பிரச்சனையே கிடையாது. எல்லா குழந்தைங்களும், எல்லா பிறந்த குழந்தைங்க எல்லாருமே புத்திசாலிகள் தான். ஓகே, அவங்க அவங்களுக்கு ஒரு தனித்திறமை இருக்கு, அவங்களால அந்த தனித்திறமையில ஷைன் பண்ண முடியும். ஆனா இங்க பிரச்சனை எங்க தெரியுமா? நம்ம குழந்தைகள் வளர்ப்புல மட்டும்தான் இந்த பிரச்சனை. இன்னொரு பேரண்ட், இது ரீசெண்டா நடந்த விஷயங்கள். இன்னொரு பேரண்ட் என்ன சொல்றாங்கன்னா, என் குழந்தைங்க சாப்பிடும்போது ஃபோன் இல்லாமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ குழந்தை என்ன பண்ணும், குழந்தை ஓடிட்டு ஓடிட்டு இருக்கும், ஊட்டுறது கஷ்டமா இருக்கும். அதனால ஒரு இடத்துல உட்கார வைக்கணும் அப்படின்னாவே நாங்கள் வந்து ஃபோனை கொடுத்துருவோம். அப்போ நான் கேட்டேன், நீங்கள் ஃபோனை கொடுக்கும்போது என்ன கொடுக்குறீங்கன்னு உங்களுக்கு புரியுதா அப்படின்னு கேட்டேன். அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், நீங்கள் ஃபோனை கொடுக்கும்போது ஒரு விஷத்தையும் தானே அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. ஒரு மென்டலா வந்து அந்த குழந்தைக்கு வந்து இப்படிதான் ஆக்கியபை ஆகணுங்கிற விஷயத்த கொடுக்குறீங்க, அந்த புள்ளைக்கு அந்த குழந்தைக்கு எப்படி கிரியேட்டிவிட்டி வரும்னு கேட்டேன். இதுக்கும் அவங்களுக்கு பதில் இல்லை. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அப்பப்போ அந்தந்த நிமிஷம் அந்த விஷயத்தை வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனா லாங் டேர்மா அதோட பாதிப்பு என்னன்னு தெரியாது. தெரியலனாலும் நம்ம என்ன பண்றோம்னா, லாங் டேர்ம்ல பாதிப்பு வரும்போது அந்த பிரச்சனையை அப்படியே குழந்தைங்க மேல திருப்பி விட்டு இந்த தப்புக்கெல்லாம் காரணம் குழந்தைங்கன்னு நம்ம சொல்லிடுறோம். நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், அவன் போனை வச்சுக்கிட்டே இருக்கான். அந்த போனை கொடுத்தது யார்? அந்த போன்ல இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்ணது யார்? நமக்கே தெரியும், போன் வந்து கொடுத்து பழக்கிட்டா நம்மளே அடிக்டா இருக்கோம். எப்படி குழந்தைங்க அடிக்ட் ஆக மாட்டாங்க?
ஸோ பேரண்ட்ஸ், நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் ஆழ்ந்து சிந்திங்க, ஆழ்ந்து கவனிங்க. என்னோட parenting வீடியோ எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு நிறைய ஹிண்ட்டு கிடைக்கும். அந்த ஹிண்ட்டை எடுத்து நீங்கள் எப்படி உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு நீங்கள் பாருங்கள். ஓகேயா? அப்படியே சும்மா கடந்து போகாதீங்க. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ண சொல்லுங்கள். ஓகேயா? நீங்கள் ஷேர் பண்ணால் மட்டும்தான் நம்ம இந்த உலகத்தை ஒரு நல்ல உலகமாக க்ரியேட் பண்ண முடியும். ஓகேயா?